இந்த மூலிகையின் பேர் விஷநாராயணி. இந்த விஷநாராயணியின் தன்மை என்னன்னு கேட்டால், அதே மாதிரி எல்லா விஷக்காய்ச்சல், விஷக்கடி எல்லாத்துக்குமே பயன்படும். அதோட ஒரு தேள் கடித்தாலோ அல்லது ஒரு தேனீ கொட்டினாலோ குளவி கொட்டினாலோ இதில் ஒரு ரெண்டு இலையை ஆஞ்சி அந்த இடத்துல வச்சு தேய்ச்சிட்டா அடுத்த நிமிஷமே வீங்காது, வலி இருக்காது. உடனே விஷத்தை முறிக்கக்கூடியது இந்த விஷநாராயணி. இதனுடைய இலை பதினஞ்சு இலையை அரைச்சி டெய்லி சாப்பிட்டு வந்தால் உப்புச்சத்தை கண்ட்ரோல் பண்ணும். உப்புச்சத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மூலிகையில் பெரிய மூலிகை பூனை மீசை, அதை நான் சொல்லித்தரேன். அதுக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கிறது இந்த விஷநாராயணி. இந்த விஷநாராயணி இருக்க இடத்துக்கு பாம்புகள் வராது. இது ஒரு அரிய வகை மூலிகை. விஷத்தன்மை, அதே போல் வைரஸ் காய்ச்சல் எல்லாத்துக்குமே இதை கஷாயத்துக்கு யூஸ் பண்ணலாம்.